ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் என்ன ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு டேஸ்டான லட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு இரநூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் கலந்துட்டு நல்லா வந்து செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சது எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்த கிளாஸ்லேயே ஒரு அரை கிளாஸ் வெல்லம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றினதுக்கப்புறமா ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து நெய் எடுத்திருக்கேன். அதை நல்லா சூடு பண்ணி இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையில் எண்ணெய் தடவிருக்கேன். நமக்கு வந்து எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு நான் உருட்டியிருக்கேன். இதே மாதிரி வந்து எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.